இன்னைக்கு பரபரப்பான நிறைய விஷயங்கள் உலகத்துல போயிட்டு இருக்குது. நம்ம இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, யூஎஸ்ல மிகப்பெரியதான உள்நாட்டு பிரச்சனை, எலான் மாஸ்கால FBI அவங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்லாம் பேசிக்கொள்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் ஹாஸ்டேஜஸ், அதாவது அகதிகளை விடுதலையாக்குறதுல அந்த பரிமாற்றத்துல பாலஸ்தீன அகதிகளை அவங்க விடுதலையாக்க, சிறையில் இருக்கிறவங்க விடுதலையாக்கல, அந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல அகதிகளை பாகிஸ்தான்ல இருந்து நாங்க அனுப்ப போறோம்னு பாகிஸ்தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. பொருளாதார பிரச்சனை பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக போயிட்டு இருக்குது. இயற்கை பேரழிவுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. எப்படி உலகம் வந்து ஒரு பரபரப்பா அல்லது ஒரு மிக மோசமாக அல்லது ஒரு மிக கடினமான சூழ்நிலையை கடந்து போயிட்டே இருக்குது. இந்த ஏஐ டெக்னாலஜியை பத்தி நம்ம பல காரியங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா வேதத்துல வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல பாதாளத்திலிருந்து ஒரு மிருகம் ஏறி வந்ததுன்னு இருக்கு. நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்போது இல்லை, அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த மிருகம் யார், இதை பத்தி விளக்கம் என்ன அப்படின்னு நீங்க கொஞ்சம் வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, இத யாரு என்னங்கிறதுக்கு பின்னாடி நம்ம நிறைய செய்திகள்லாம் கேட்டுட்டோம். ஆனா இந்த பாதாளத்திலிருந்து மிருகம் ஏறி வர்றது இந்த கான்செப்ட் எப்படி இருக்குன்னு நல்லா கவனிச்சு பாருங்களேன். அப்போ இறந்து போன ஒருத்தர் திரும்பி வருவதாக வேதத்தின்படி ஒரே தரம் மரிப்பதும் பின்னர் நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. மரித்து போனவங்க திரும்பி வர முடியாது. ஆனா வெளிப்படுத்தல் 13:15 நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா அந்த மிருகத்தினுடைய இமேஜ்னு இருக்கும் இங்கிலீஷ்ல. அந்த மிருகத்தினுடைய சொரூபம் அப்படின்னு நம்ம தமிழ்ல வாசிப்போம். மேலும் மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும், சொரூபம்னா இமேஜ்னு இருக்கும். அதாவது இப்ப ஏற்கனவே மரித்து போனவங்களுடையதான ஒரு இமேஜ் அல்லது இருக்கிறவர்களுடைய ஒரு இமேஜ், அவங்களை அல்லாமலே. இப்ப நான் உங்களுக்கு முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்டா எதை சொல்ல விரும்புறேன்னா, என்ன வச்சே சொல்றேன். இப்ப சமீபத்துல என்னுடைய வாய்ஸ்ல இப்போ ஒரு ஹிந்தியோ அல்லது மற்ற லாங்குவேஜ்லயோ ஒன்று கொண்டு வந்தோம். இதை நீங்க கேளுங்க.
इस हिंदी में बात करना मुझे नहीं आता।
இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்த ஹிந்தியில பேசுறது நான் அல்ல, இது கூகுள்ல இருக்கக்கூடியதான என்னுடைய வாய்ஸை எடுத்து பேசக்கூடியது. அதாவது என் வாய்ஸை அப்படியே கூகுள் என்ன பண்ணுது, அதை காப்பி பண்ணி அது வந்து இப்போ என் வாய்ஸ்ல பேச வைக்குது. இப்ப நான் அதை பேசல, ஃபர்ஸ்ட் என் குரல் அல்ல, ஆனால் என் குரல் எடுக்கப்பட்டு எனக்கு ஹிந்தியே தெரியாது. ஸோ அந்த ஹிந்தியில அது பேசுது. அப்படின்னா என்ன அர்த்தம், நான் பேசவில்லை, என் குரல் ஆனால் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி மரித்த எத்தனையோ பேர் பாடகர்கள், எத்தனையோ பேருடைய குரல் இப்பொழுது பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். இப்ப ரெண்டாவது இதை பாருங்க, இது ஒரு அண்ணனுடையதான வீடியோ.
சங்கீதம் 120.
5.
இந்த வீடியோ நீங்க பார்க்கும்போது இதுல என்னங்க டிஃபரன்ஸ் இருக்கு? அவர் பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல, வாய்ஸ் மட்டும்தான் அவருது. அவர் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்து விட்டாரு. அவருடைய வாய்ஸை எடுத்து இப்போ இந்த இமேஜ், அவருடைய இமேஜ் அது, அவர் பேசின வீடியோ அது கிடையாது. ஏஐல அவருடைய வீடியோ கொண்டாந்துருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மரித்து போன தலைவர்கள் எத்தனையோ பேரை இன்னைக்கு லைவா காட்ட தொடங்கி இருக்கிறாங்க. நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது ஏறி வந்து அது வரப்போகிறது அப்படின்னு பைபிள் சொன்னபடி மரித்து போனவர்கள் மீண்டும் வந்து பேசுகிறார்கள், பாடுகிறார்கள். இப்போ வாய்ஸும் அவங்களது, இமேஜும் அவங்களது. இப்ப பாருங்க, என் வாய்ஸை வச்சுக்க முடியும். இப்போ ஒருவேளை மரித்து போன ஒருத்தருடைய வாய்ஸை ஏற்கனவே அவருக்கு இருந்துச்சுன்னா அதை வச்சுக்கலாம். அவருடையதான ஒரு வீடியோ ஏதோ ஒண்ணு கிடைச்சா போதும், ஒரு இமேஜ் கிடைச்சா போதும். இப்ப நீங்க அந்த வாய்ஸை பாருங்க, அழகா லிப்சிங்க் ஆகும், கரெக்டா இருக்கும். அவர் பேசின வாய்ஸுக்கு அப்படியே லிப்சிங்க் ஆகும். இப்ப எல்லாத்தையுமே நீங்க பண்ண முடியும். இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு இதை அவங்க செய்ய தொடங்கி இருக்கிறாங்க. இந்த ஏஐ பத்தி ரெண்டு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இப்போ வெளிப்படுத்தல் 13:15 17ஆம் அதிகாரம் 8-9 வசனமும் தெளிவாக 100% நிறைவேறுகிற இடத்துல இருக்கு. இது எப்படி நிறைவேற போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த சர்வாதிகாரி ஆட்சி ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போது வேதத்தின்படி எப்படி எலியாவின் ஆவி யோவான் ஸ்நானகனுக்குள்ள வந்துச்சு, நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாய் இருந்தால் வருகிறவனாகிய எலியா இவன்தான் அப்படின்னு இயேசு சொன்னார். அதே மாதிரி ஏற்கனவே இருந்த ஒரு சர்வாதிகாரி தான் மீண்டுமாக வந்து 7 வருஷம் கொடுமைப்படுத்தணும். ஏன்னா சின்ன கொம்பு என்று சொல்றது. இதை பத்திலாம் நிறைய நம்ம வேதத்துல பேசியிருக்கிறோம். யூடியூப்லயும் இந்த சேனல்கள்ல, எங்க சேனல்கள்ல இந்த மெசேஜஸ் எல்லாம் இருக்கு. ஏற்கனவே உள்ள சின்ன கொம்பு யாருன்னு பாத்தீங்கன்னா, 4 கொம்புகள் நடுவிலிருந்து தானியேல் புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரத்துல இதை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 4 கொம்புகள் நடுவிலிருந்து ஒரு சின்ன கொம்பு. இது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆன்டியோகஸ் ஓர் எபிஃபனாஸ் சொல்லி செலுகாய்ட் பரம்பரையில இருந்து வந்ததான ஒருத்தன், கிரீக் டைனாசிட்டியில இருந்து. இப்போ அவனுடையதான காரியங்கள் தான் மீண்டும் நடக்கும். அந்த ஸ்பிரிட் வந்து ஆளுகை செய்யும், அது ஸ்பிரிட்டாக வரும். ஆனால் அவன் வரும்பொழுது அவனுடைய இமேஜே வைக்க முடியும். இப்ப அவன் எப்படி இருந்தான்னு இமேஜஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வீடியோவாவே அவன் நீங்க மாத்த முடியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆன்டி கிரைஸ்டோடைய வீடியோ அல்லது ஆன்டி கிரைஸ்டோடைய இமேஜ் எல்லா இடத்துலயும் இருக்கும், பேசுவாங்க, அவன் குரலே இருக்கும், எல்லாமே செய்ய முடியும். இப்போ அதுக்கான காரியங்கள் தயாராக இருக்கிறது. சிலை பேச ஆரம்பித்து விட்டது. இல்லாத ஒரு மனுஷன் இப்பொழுது லைவாக பேசுற அளவுக்கு, அதே குரல்ல பேசுற அளவுக்கு எல்லாம் தயாராக இருக்கிறது. அதாவது அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு எல்லாம் தயாராக இருக்கிறது என்று உங்களுக்கு சொல்லுகிறோம். இதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இவன் வருவதற்கு முன்பதாக இந்த இமேஜுக்கு உரியவன் ஒருத்தன் வருவான். அவன் வருவதற்கு முன்பதாக கர்த்தர் உங்களை மீட்க வருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். சோ இது உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய முதல் எச்சரிக்கை.